Hi friends, welcome back to my channel. வீட்டில் ஒரு தூசி கூட இல்லாமல் க்ளீனாக வச்சுக்க ஹேங்கரை யூஸ் பண்ணி பாருங்கள். அது என்ன டிப்புன்றதை வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது கூடவே நம்ம டெய்லி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளையும் கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக செய்யறதுக்கு தேவையான முக்கியமான ஒரு சில Tips அண்ட் ட்ரிக்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இட்லி அவிச்ச துணியை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இட்லி அவிச்சதுக்கப்புறமா அந்த துணியை அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா காஞ்சி போன மாதிரி ஆகிடும். ஒரு கிளாஸில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதில் அந்த துணியை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எப்பயுமே ஈரப்பதத்தோடு இருக்கும். க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிளாஸ் வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதும், அதில் ஒட்டி இருக்கிற இட்லி எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு வாஷ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப காஞ்சி போன மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் அதை வாஷ் பண்ணுறதுக்காக நம்ம சோம்பேறித்தனப்பட்டுட்டு அதை தூக்கி போட்டுட்டு நம்ம வேறு ஒரு துணியை ரெடி பண்ணிக்குவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக நான் பட்டர் தான் எடுத்திருக்கேன். பட்டரை வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம துருவி ஏதாவது ரெசிபியில் சேர்க்கணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்காக நான் ஒரு டீ வடிகட்டி தான் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி பின்பக்கமாக வச்சு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலே போதும், துருவின மாதிரி வந்துடும். தேங்காய் துருவுறதை வச்சு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை க்ளீன் பண்ணுறது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ இதை வச்சு இந்த மாதிரி துருவி பாருங்கள், இதுக்கு க்ளீன் பண்ணுறதும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக பட்டர் ஷீட்டு தான் எடுத்திருக்கேன். இது இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பட்டருக்கு மேலே இந்த பட்டர் பேப்பரை போட்டுட்டு இந்த மாதிரி நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரொம்ப அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருக்கும் போது மார்னிங் டைமில் அதை எடுத்து கட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பட்டர் பேப்பர் வச்சு கட் பண்ணும் போது கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நடுவில் கேப் விட்டா மாதிரி இருக்கும். ஸோ நம்ம தேவைப்படும் போது இந்த பட்டர் பேப்பரை அப்படியே எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஒரு பீசஸாக எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு பீசஸையும் எடுக்கும் போது இந்த பட்டர் ஷீட்டோடு சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு பேப்பர் கிளிப் தான் எடுத்திருக்கேன். ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி 2 ஸ்பூனும் 2 ரப்பர் பேண்டும் எடுத்திருக்கேன். ஸோ நான் போடுற மாதிரி இந்த மாதிரி திருப்பி உள்ளே போட்டு ரப்பர் பேண்டை நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. இந்த கிளிப்பில் மாட்டுறதுக்கு ஏற்ற மாதிரியான சைஸில் ஸ்பூனாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து டைட்டாக போட்டு விட்டுக்கோங்க. ஸோ இதே மாதிரி அந்த பக்கமும் போட்டுருங்க. ஸோ ஆல்மோஸ்ட் கெஸ் பண்ணியிருப்பீங்க இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. நம்மக்கிட்ட டான்லாம் இல்லை அப்படின்னா சப்பாத்தி பூரியெல்லாம் எடுக்கிறதுக்கோ இல்லை அப்பளம் பொரிக்கிறதுக்கோ இதை வந்து டான் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நல்லா டைட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். 2 பாக்ஸில் ஏதாவது பொருள் வச்சு நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இதை பாலிதீன் கவரில் வச்சு கொண்டு போகிறீங்க அப்படின்னா ஒன்று மேலே ஒன்று வச்சு தான் கொண்டு போவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி பக்கத்து பக்கத்தில் வச்சோம் அப்படின்னா சிந்தாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு பாலிதீன் கவரில் கார்னரில் ஒரு பாக்ஸை வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா ஒரு 2 சுற்று இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. சுற்றுனீங்க அப்படின்னா நல்லா டைட் ஆகிடும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற பிளேஸில் இன்னொரு பாக்ஸையும் வச்சுருங்க. இப்போ நல்லா டைட்டாக வந்து முடி போட்டுட்டீங்க அப்படின்னா கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள்ளே வைக்கிற பொருள் ஒன்றோடு ஒன்று உரசாது, கீழேயும் சிந்தாது. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கவர் ரொம்ப பெருசாக இருக்கும், உள்ளே வைக்கிற பொருள் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அலம்பிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் பெரிய கவராக இருந்தாலும் உள்ளே வைக்கிற பாக்ஸை இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சம்டைம்ஸ் வந்து ஏதாவது ஒரு பாட்டிலை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிளிங் ரேப் கவர் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மேலால் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டான சைஸ்க்கு போட்டு கட் பண்ணிவிட்டு இப்போ இதை வச்சு லைட்டாக திறந்தாலே போதும். நல்லா க்ரிப்பாக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக திறந்துடலாம். இந்த கவரை தூக்கி போட்டுறாமல் இப்போ மேலே நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அந்த கவரை வந்து உள்ளே போட்டுட்டு நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. ஸோ நம்ம எப்பயுமே வந்து உள்ளே இருக்கிற அந்த பொருளுடைய வாசனை வெளியில் போயிடக்கூடாது, காற்று போகக்கூடாது, நமத்து போயிடக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் நம்ம டைட்டாக மூடி போட்டு மூடுவோம் இல்லையா. ஸோ அதனால் இந்த கிளிங் ரேப் கவரை போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக மூடினாலே போதும், நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஓப்பன் பண்ணுறதும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஹேண்டில் டைப்பில் இருக்கிற பேன்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஹேண்டிலில் கார்னரில் ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பூனாக இருக்கட்டும், கரண்டியாக இருக்கட்டும், கீழே வைக்காமல் அந்த ஹேண்டிலே நம்ம போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு ஹேங்கர் தான் எடுத்திருக்கேன். ஒரு பில்லோ கவர் எடுத்திருக்கேன். இதை பேக் சைடில் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த ஹேங்கருக்குள்ளே இந்த பில்லோ கவரை நான் போடுற மாதிரியே போட்டு நல்லா வந்து டைட்டாக சுருட்டி விட்டுக்கோங்க. இது கழண்டு வராமல் இருக்கிறதுக்காக ரெண்டு சைடுமே சணல் கயிறை வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. இந்த மாதிரி கட்டுறப்போ கலண்டு வராமல் இருக்கும். நமக்கு தேவையானது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வீட்டில் வந்து மாப் ஸ்டிக்லாம் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த ஸ்டிக்கை மட்டும் எடுத்துக்கோங்க. அதோடைய பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹூக் டைப்பில் இருக்கும். இதை வந்து இந்த ஹேங்கரில் மாட்டிக்கோங்க. இந்த ஹேங்கரை மாட்டுறதுக்கு இந்த மாப் ஸ்டிக் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டிக் இருந்துச்சு அப்படின்னா பார்த்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே மாப் ஸ்டிக் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம ஃபேன் தான் க்ளீன் பண்ண போகிறோம்.
இந்த ஃபேனில் பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குன்னு. ஸோ கீழே இருந்து எட்டாத உயரத்தில் இருக்கிற அந்த ஃபேனை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். சீலிங் ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஃபேனும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டில் தான் இருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நமக்கு ஸ்டூலோ இல்லை லேடரோ தேவைப்படும். ஸோ அது ரெண்டுமே இல்லாத டைமில் இந்த டிப் கண்டிப்பாக ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நிற்கிற இடத்துல இருந்தே ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஹைட்டில் இருந்தாலும் இந்த மாதிரி டிப்பை ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த ஹேங்கரை அந்த ஃபேனில் மாட்டி க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு மாட்டி காட்டியிருக்கேன், நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இப்போது மேல் பக்கமாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஹேங்கரை அப்படியே திருப்பிட்டு மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த ஹூக்கில் வந்து இந்த ஸ்டிக்கை மாட்டிட்டு இந்த மாதிரி இழுத்து இழுத்து விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற தூசி எல்லாமே கீழே விழுந்துடும். இந்த ஹேங்கரை யூஸ் பண்ணுறதுனால ஃப்ரண்ட் சைடு மட்டும் இல்லாமல் பேக் சைடில் இருக்கிற அந்த டஸ்ட்டையும் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளே செய்யறதுக்கு இந்த டிப் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தூசி விழுந்திருக்கு. ஸோ எல்லாத்தையுமே மொத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். ரொம்ப எட்டி எட்டி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட இருக்காது. இந்த ஹேங்கர் நம்ம மாட்டி விட்டுட்டு நம்ம தேய்க்கும் போது அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே ரொம்ப ஈஸியாக கீழே விழுந்துரும். ஸோ ஃபேனில் இருக்கிற டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு டஸ்ட் இருந்துச்சு, இப்போ பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் நீங்களே செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பட்டர் ஷீட்லாம் நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோடைய கார்னரில் கட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம அப்படியே வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா இந்த பேப்பர் வந்து கரெக்டாக ஈவனாக ஒரே ஷேப்பில் வராது. ஸோ இந்த மாதிரி பாக்ஸை வந்து ஃபுல்லாக மூடிக்கோங்க. தேவையான அளவுக்கு மட்டும் பேப்பரை வெளியில் விட்டுட்டு இப்போ கட் பண்ணிங்க அப்படின்னா ஒரே ஷேப்பில் கொஞ்சம் கூட கிழியாமல் அழகாக கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே கட் பண்ணும்போது பேப்பர் ஏடாகுடமாக வரும். ஸோ தேவையான ஷேப்பில் கரெக்டாக கட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் எல்லா கவுண்டர்லேயுமே ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் ஃப்ரீசரில் மட்டும் ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் அதிகமான பொருள் வைக்கணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற பொருளை இந்த மாதிரி மடிச்சுட்டு அதோடைய டோரில் இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் கிளிப்பு போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நிறைய பொருளை வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு டிப்ஸும் கண்டிப்பாக உங்களோட டே டு டே லைஃப்பில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளையும் ஈஸியாக செய்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு டிப்ஸையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் இந்த க்ளீனிங் டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.